First sum வர்க்கமூலம் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த பல்லுறுப்பு கோவைக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத ரூட் ஆஃப் எடுத்துக்கலாம். 121 into a plus b whole power 8 into x plus y whole power 8 into b minus c whole power 8 divide 81 b minus c whole power 4 a minus b whole power 12 b minus c whole power 4 equal to. இப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்னா, நம்பரை இதிலிருந்து வெளியெடுக்கலாம். இப்போ ஸ்கொயரு எந்த நம்பரை ரெண்டு நம்பரை ஸ்கொயர் பண்ணும்போது இந்த நம்பர் கிடைக்குதுன்னு பார்க்கணும். அப்போ 11 இன்ட்டு 11 ஸ்கொயர் பண்ணோம், மல்டிபிள் பண்ணால் 120 கிடைக்கும். அப்போ இதுலேருந்து ஸ்கொயர் எடுத்தோம்னா 11 கிடைக்கும். 81 அதேமாதிரி ஸ்கொயர் எடுத்தோம்னா 9 இன்ட்டு 9 11 81 கிடைக்கும். அப்போ 9 ஸ்கொயரு 9 ரூட்லேருந்து வெளியெடுக்கும். இப்போ இதை மாடுலஸ் எடுத்து எழுதிக்கலாம். ரிமைனிங் இருக்கிறது a plus b whole power 8 x plus y whole power 8 b minus c whole power 8 modulus divide a b minus c whole power 4 a minus b whole power 12 b minus c whole power 4. இப்போது இதிலிருந்து 11 டிவைட் பை 9 வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்து கேன்சல் பண்ண முடியும் இதை. அதுக்காக நம்ம இதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிக்கலாம். A plus b whole power இங்கே வந்து 8 இருக்குது, இங்கே கீழே வந்து 12 இருக்குது. அப்போ கீழே தான் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணணும். X plus y whole power 8, இங்கே வந்து b minus c whole power 8, இது அப்படி இருக்குது. கீழே தான் நம்ம சேஞ்ச் பண்ணணும். இப்போது பி மைனஸ் சி பேஸ் வந்து இதுலேயும் இதுலேயும் சமமாக இருக்குது. அப்போ பவர் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ 4 + 4 8 ஆகிடும். இதை வந்து ஏ மைனஸ் பியை ஸ்ப்ளிட் பண்ணுறோம். ஏன்னா மேலே இருக்கிறது கேன்சல் பண்ணுறதுக்காக, ஈஸியாக நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக. அப்போது 6 இன்ட்டு 2ன்னு கிடைக்கும். ஹோல் பவர் 6 ஆட் பண்ணோன்னா வச்சுக்கோங்களேன், எப்படி எடுக்கலாம்? 6 இன்ட்டு 6ன்னு எடுக்கலாம். அப்போ a minus b whole power 6, 6 6 எடுக்கலாம். இப்போ 11 divide 9 b minus c whole power 8 b minus c whole power 8 cancel ஆகிடும். A plus b whole power 8 x plus y whole power 8 divide a minus b whole power 6 இருக்குது. இங்கே a minus b whole power 6 இருக்குது. இப்போது இதிலிருந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து 2 டேர்ம் எக்ஸ்ட்ரான் இருக்குது. இதை வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணுறோம். 11 by 9 A plus b whole power 8 x plus y whole power 8 divide a minus b whole power. இதை வந்து எப்படி ஸ்ப்ளிட் பண்ணோம்னா, ஏன்னா நீங்கள் நம்மளுக்கு 8 இருக்குது, இன்னொன்று வந்து 2 தேவை, அதனால் இதில் ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறோம். அப்போ 4 ப்ளஸ் 2 6 ஆகிடும். அப்போ ஏ மைனஸ் பி ஸ்கொயர் 2ன்னு வரும். A minus b whole power 6ன்னு கிடைக்கும். இப்போது இதிலேருந்து இதையும் இதையும் கேன்சல் பண்ணிக்கலாம். ஏ பவர் 8ம் a minus b whole power ஸ்கொயரும் a minus b whole power 6ஐயும் remaining இருக்கிறது தான் இதான ஆன்சர். இதுக்கு மேலே இதை வந்து சால்வ் பண்ண முடியாது. அப்போ x plus y whole power 8 divide a minus b whole power 4 modulus. இதுதான் இந்த சம்முக்கான ஆன்சர்.